அந்த நேரத்திலே உன்னுடைய தாய் தந்தையுடைய போன் நம்பர் உன்னோட போன்ல இருக்கும். ஆனால் நீ எங்கே என்று விசாரிக்க அவர்கள் உலகத்திலே இருக்க மாட்டார்கள், மண்ணறையிலே இருப்பார்கள். Your degree is just a piece of paper. Your real education is seen in your behavior. தாயும் தந்தையும் வயோதிபம் அடைந்து விட்டால் முதியோர் இல்லத்திலே சேர்க்கும் பிள்ளைகள் தான் இன்று அதிகமாக இருக்கின்றார்கள். தாய் தந்தையுடைய உறவை முறித்து வாழ்வது அது பெரும் பாவங்களில் ஒன்று என்று இஸ்லாம் கூறுகின்றது. தாய் தந்தையுடைய பதுவாவுக்கு ஆளாக வேண்டாம். முதுகெலும்புடைய பாடுபட்ட தந்தை, முழு வயிறு காணாமல் நம்மை வளர்த்த தாய், அவர்களுடைய கண்களிலே கண்ணீர் வருவதற்கு ஒருபோதும் நாம் காரணமாக இருந்துவிடக் கூடாது. வாப்பா அனுப்புற சல்லியில டியூஷனுக்கு நாங்க படிக்க போகிறோம் என்ற பேரிலே காதல் வலையிலே ஈடுபட்டு தன்னுடைய படிப்பையும் நாசமாக்கும் பிள்ளைகள் தான் இன்று அதிகமாக இருக்கின்றார்கள். ஆஸ்பத்திரியில ஆக்சிஜனோடு வென்டிலேட்டரோடு இருக்கும் போது நீங்க ஃப்ரூட்ஸை கொண்டு போய் கொடுத்து எந்த வேலையும் இல்லை. தாய் தந்தை உயிரோடு இருக்கும் போது அவர்களுடைய உடுப்பு தேவைகளை பூர்த்தி செய்யாது அவர்கள் இறந்ததுக்கு பின்னால கஃன் உடுப்பு வாங்குறதுக்கு முதலாளாக நிற்பதில் எந்த பிரயோசனம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உதுவான இல்லா அலத் ஸாலிமீன் வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாணவ செல்வங்களே, இஸ்லாத்தின் பார்வையில் தாயும் தந்தையும் எனும் தலைப்பிலே ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். இஸ்லாத்தின் பார்வையில் தாய்க்கும் தந்தைக்கும் பணிவிடை செய்வதும் அவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்வதும் அது ஒரு இபாதா, வணக்கமாகும். அல்லாஹு தபாரக வ தஆலா அவனுடைய அருள்மறையிலே சூரா பனி இஸ்ராயிலே 23, 24 ஆகிய வசனங்களிலே தாய் தந்தையின் சிறப்புகளை பற்றி மிகவும் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறான். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. தன்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும் பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உம்முடைய இறைவன் கட்டளையிடுகின்றான். ஆக இந்த வசனத்திலே அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்தல்லா வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிடுகின்றான். இம்மா யபுலுகன்ன இந்தகல் கிப்ர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, அந்த இருவரில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமை அடைந்து விட்டால், வயதான பருவத்தை அடைந்து விட்டால், ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து சீ என்று கூட சொல்லாதீர்கள். வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டவும் வேண்டாம். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களோடு கண்ணியமான முறையிலே பேசுங்கள் என்று அல்லாஹு தபாரக் வ தஆலா அவருடைய அருள்மறையிலே கூறுகின்றான். எவ்வளவு அற்புதமான உபதேசம்! ஆனால் இன்று சர்வசாதாரணமாக தாய்க்கும் தந்தைக்கும் தரக்குறைவான வார்த்தைகளால் பிள்ளைகள் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். மேலும் அல்லாஹ் வக்ஃபில் லஹுமா ஜனா அஸுல்லி மினர் ரஹ்மா, பணிவின் இறக்கையை அவர்களுக்கு தாழ்த்துவீராக. வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, மேலும் இறைவா, நான் சிறுவனாக இருந்த போது அவர்கள் என்னை பராமரித்ததை போன்று அவர்களுக்கு நீ கருணை காட்டுவாயாக என்று தாய்க்கும் தந்தைக்கும் துவா கேட்குமாறு கூறி ஓர் அற்புதமான ஒரு துவாவையும் நமக்கல்லாஹ் கற்றுத் தருகின்றான். இந்த அற்புதமான துவாவை நம்மிலே எத்துணை பேருக்கு பாடம் என்பதை சிந்தனை செய்து பாருங்கள். மேலும் புகாரிலே 5971வது ஹதீஸாக பதிவாகியுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஜாஅ ரஜுலுன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால் யா ரசூலல்லாஹ் மன் அஹக்குன் நாஸி பி ஹுஸ்னி ஸஹாபதி. ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய அழகிய நட்புக்கு மனிதர்களிலே மிகவும் தகுதி வாய்ந்தவர் யார் என்று கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால உம்முக்க, உன்னுடைய தாய் என்று கூறினார்கள். சும்மமன், பிறகு யார் என்று கேட்க உன்னுடைய தாய் என்று சொன்னார்கள். பிறகு யார் என்று கேட்க உன்னுடைய தாய் என்று சொன்னார்கள். பிறகு யார் என்று நான்காவது தடவை கேட்டபோது கால அபூக்க, உன்னுடைய தந்தை என்று கூறினார்கள். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாணவ செல்வங்களே, உங்களுடைய பெற்றோர்கள் ஒருவர் அல்லது இருவர் இந்த உலகத்திலே இப்போது உங்களோடு உயிரோடு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் நீங்கள் எல்லோரும் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். வீட்டுக்கு போய் உம்மா வாப்போ மோந்துக்கோங்க. நம்மிலே அதிகமான பிள்ளைகளுடைய 5 வயசுல 10 வயசுல உம்மா வாப்ப மவுத்து. வீட்டுக்கு போய் உம்மா வாப்போ மோந்துட்டு சொல்லுங்க, நான் ஏதாவது உங்களோட மனசு நோகுற மாதிரி பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று மன்னிப்பு கேளுங்கள். உம்மா வீட்டு வேலையை செய்யறாங்களா, அவங்களுக்கு உதவியாயிருங்க. காய்ந்த உடுப்புகளை மடித்து கொடுங்க. படுத்த மெத்தைய பெட்ஷீட்டை பாய உதறி மடித்து வையுங்கள். ஏழும் என்றால் உடுப்புகளை கழுவி கொடுங்க. உம்மா வாப்பட கை கால்களை நெசுக்கி விடுங்க. என்ன போட்டு அவர்களுடைய தலையை மசாஜ் பண்ணுங்க. இப்படியான பணிவிடைகளை நாங்க எங்கட உம்மா வாப்பாவுக்கு செய்துள்ளோமா என்பதை சிந்தனை செய்து பாருங்கள். உலகத்திலே நாம் வாழக்கூடிய காலத்திலே தாய் தந்தையை எவ்வாறு சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதை விளங்கி அதன்படி செயல்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவ செல்வங்களே, பொதுவாக சொல்லுவார்கள், home is dark without mother, தாய் இல்லாத வீடு அது இருள் சூழ்ந்தது. அதே போன்று life is dark without father, தந்தை இல்லாத வாழ்க்கையும் அது இருள் சூழ்ந்தது. உங்களோட தாய் தந்தையுடைய மனசை நோகடிச்சு நீங்க உலகத்துல எவ்வளவுதான் பெரிய பெலஸ்ல அரண்மனையில வாழ்ந்துட்டாலும் கூட வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. நாங்க காலையில எழுந்ததிலிருந்து தூங்குற வரைக்கும் எங்கட உம்மா வாப்பா சந்தோஷப்படுத்துறோமா அல்லது அவர்களுடைய பதுவாவுக்கு ஆளாகிறோமா? சிந்தனை செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் உம்மா வாப்பாவுக்கு சலாம் சொல்லக்கூடிய பழக்கம் எம்மிடத்திலே உள்ளதா? அன்போடு அவர்களை முத்தமிடக்கூடிய பழக்கம் எம்மிடத்திலே உள்ளதா? நாங்க குடிச்ச தேத்தனி கோப்பையை கழுவி வைக்கிறோமா? அதுவும் உம்மா தான் செய்யணும். இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே ஒரு சாமனம் வாங்குறதுக்கு கடைக்கு அனுப்பினா மோத்துல பாயிறாங்க. ஒரு பிள்ளை இடத்திலே சாமனம் வாங்குறதுக்கு கடைக்கு அனுப்பி பிறகு ரெண்டாவது தடவை அனுப்பும் போது பிள்ளைகள் வார வருத்த பார்க்கணும். உங்களுக்கு ஒரே தடவையில சொல்ல தெரியாதா? உங்களுக்கு என்ன தலை இல்லையா என்று தலை உலகத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்த தாய் தந்தைக்கே தலை இல்லையான்னு கேட்கிறோம். வயிற்றிலே இடம் தந்த தாய்க்கு வீட்டிலே இடமில்லை என்று சொல்லுகின்றோம். குழந்தை பருவத்திலே இருக்கும் போது பேச கற்றுத்தந்த தாய் தந்தைக்கு உங்களுக்கு பேச தெரியாது என்று மோத்துல பாயிரும். இன்று எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளோடு வெறுப்பிலே தான் வாழுகின்றார்கள். இன்று எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய நடத்தைகளை என்னிடத்திலே கூறி அழுத சம்பவம் ஏராளமாக உள்ளது. அதிலும் குறிப்பாக ஆண் குழந்தையை பெற்ற பெற்றோர்கள் இரவாகினால் கவலையிலும் துக்கத்திலும் தன்னுடைய காலத்தை கழிக்கின்றார்கள். காரணம், இரவாகினால் எவனாச்சொருவன் வருவான், வந்து மகனை கூட்டிச் செல்வான். கூட்டிச் சென்றால் அவன் எங்கே செல்லுகின்றான் என்று கூட சொல்ல மாட்டான். கோல் பண்ணினாலும் ஆன்சர் பண்ண மாட்டான். பிறகு ராவ் ஜாமத்துல தான் வீட்டுக்கு வருவான். எந்த அளவுக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளோடு வெறுப்பிலே வாழுகின்றார்கள் என்று சொன்னால், உதாரணத்துக்காக சொல்லுவார்கள், ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை பார்ப்பதற்காக வேண்டி இரவிலே வீட்டுக்கு சென்றிருக்கின்றான். அந்த நண்பனை ஏற்கனவே ஒரு நண்பன் கூட்டிக் கொண்டு போயிட்டான். இப்ப வாப்பா கோபத்தில் இருக்கிறாரு. இப்ப இந்த நண்பன் வந்து கேட்க வாப்பாக்கு வந்த கேந்தில வாப்பா சொல்றாரு, அந்த மாடு எங்க சரி மேய பெய்திருக்கு, அந்த மாடு எங்க சரி மேய பெய்திருக்கும். இப்ப இந்த நண்பனுக்கு சரியான கவலை, வாப்பா மகன் இப்படி சொல்றாரு என்று போயிட்டார். அடுத்த நாள் காலையில கோல் பண்ணி அந்த நண்பனோடு பேசும் போது இவர் சொல்றாரு, நேற்று நான் வந்தேன், உங்களோட வாப்பேட்ட கேட்டேன், வாப்ப எப்படி சொன்னாரு. அப்ப அந்த நண்பன் என்ன சொன்னான் தெரியுமா? அவன் சொன்னா, அது சரி பரவாயில்லடா, இன்றைக்கு மார்னிங் டெடா கிட்ட நான் நேத்து நைட் என்னைய தேடி யாராவது வந்தாங்களா என்று கேட்டேன். டெடா சொன்னாரு, உன்னைய தேடி ஒரு எரும மாடு ஒன்று வந்துச்சான், உன்னைய தேடி ஒரு எரும மாடு ஒன்று வந்துச்சுன்னு சொன்னார். ஆக இந்த அளவுக்கு வெறுப்பிலே பெற்றோர்கள் பிள்ளைகளோடு வாழுகின்றார்கள். எனவே பிள்ளைகளே, நீங்கள் திருந்த வேண்டும். நீங்கள் என்னதான் பெரிய படிப்புகள் படித்தும் வேலை இல்லை, உங்களிடத்திலே ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால், ஒழுக்கத்தை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் அழகாக சொல்லித் தருகின்றது. இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி, மறைந்த ஜனாதிபதி கௌரவ அப்துல் கலாம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், your degree is just a piece of paper, your real education is seen in your behavior. உங்களோட பட்டம் பதவி என்பது அது வெறுமனே ஒரு காகித துண்டு, உங்களுடைய உண்மையான கல்வி அது உங்களுடைய நடத்தையிலே உள்ளது. ஆக முதலில் தாய் தந்தையை மதிக்க பழக வேண்டும். அவங்களோட கோல் வந்தா உடனே மோத்துல பாஞ்சி போனை வைங்களேன் என்று சொல்ல வேண்டாம். அவங்களோட கோல் வந்தா நான் ஃப்ரெண்ட்ஸ் மார்களோடு பிஸியா இருக்கிறேன், போனை வைங்களேன் என்று சொல்ல வேண்டாம். மாறாக ஆன்சர் பண்ணுங்கள். பைக்கிலே போய் கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, பைக் ஒரு சைட்ல நிப்பாட்டி அழகாக பேசுங்கள். உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டால் முதலில் பதறிக்கொண்டு ஓடி வருவது உன்னுடைய தாயும் தந்தையும் தான். நீ ஆக்சிடென்ட் ஆகி ரோட்டிலே விழுந்து கிடந்தால் முதலில் பதறிக்கொண்டு ஓடி வருவது உன்னுடைய தாயும் தந்தையும் தான். உன்னுடைய தாய் தந்தையுடைய ஒரு மிஸ்கால் கூட உன்னோட போன்ல இருக்கக்கூடாது. அப்படி மிஸ்கால் வந்திருந்தால் அடுத்த செகண்ட்ல கால் பண்ணி கேளுங்க. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் ஒரு காலம் வரும், அந்த நேரத்திலே உன்னுடைய தாய் தந்தையுடைய போன் நம்பர் உன்னோட போன்ல இருக்கும். ஆனால் நீ எங்கே என்று விசாரிக்க அவர்கள் உலகத்திலே இருக்க மாட்டார்கள், மண்ணறையிலே இருப்பார்கள். நீ வேலைக்கு போய் வீட்டுக்கு வருவாய், பாடசாலைக்கு சென்று வீட்டுக்கு வருவாய். வீட்டிலே, வீட்டு வாசலிலே, சோஃபாவிலே உன்னுடைய தந்தை அமர்ந்திருந்து கேட்பார், ஏன் வாப்பா இன்றைக்கு லேட் என்று. கிச்சனுக்கு போவாய், கிச்சனிலே உன்னுடைய அன்பு தாய் உனக்காக டீ ஊத்தி கொண்டு சமைத்துக் கொண்டு இருப்பா. உன்னை கண்டவுடன் அளவற்ற மகிழ்ச்சி அடைவார், டீ குடிக்க சொல்லுவா, தின்ன சொல்லுவா. ஆனால் ஒரு காலம் வரும், அந்த நேரத்திலே நீ வீட்டுக்கு வருவாய். வீட்டிலே உன்னுடைய தந்தை அமர்ந்திருந்த அந்த சோஃபா அங்கே இருக்கும். ஆனால் உன்னை வரவேற்கின்ற உன்னுடைய தந்தை அங்கே இருக்க மாட்டார். கிச்சனுக்கு போவாய், கிச்சன் இருக்கும், உன்னுடைய அன்பு தாய் அங்கே இருக்க மாட்டார். உனக்காக அல்லும் பகலும் பாடுபட்ட அந்த இரண்டு ஜீவன்களும் கபருடைய வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். உலகத்திலே ஒரு மனிதன், அதாவது அவன் முன்னேற முன்னேற அவனை பார்த்து சந்தோஷம் அடைகின்ற அந்த இரண்டு ஜீவன்கள் இந்த வையகத்திலே இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது அவனுடைய தாயும் தந்தையும் மாத்திரம்தான். அந்த இரண்டு ஜீவன்களை நாம் ஒருபோதும் மறக்க கூடாது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய் தந்தையை மதித்து நடக்கின்ற சில நல்ல பிள்ளைகளும் இந்த உலகத்திலே இருக்கத்தான் செய்கின்றார்கள். அமெரிக்காவிலே கூடை பந்து விளையாட்டு வீரர், அதாவது பாஸ்கெட் பால் வீரர் ஒருவரிடத்திலே கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதத்திலே ஒரு முக்கியமான ஒரு பேட்டி எடுக்கப்படுகின்றது. அவர் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கும் போது அவருடைய தாயாருடைய தொலைபேசி அழைப்பு அங்கே வருகின்றது. இப்ப நாங்க என்ன செய்வோம்? அதை அப்படியே கட் பண்ணி பிறகு பேசுவோம். இதை யாரும் தவறு என்று கூட சொல்ல மாட்டார்கள். காரணம், முக்கியமான மீடியா பேட்டி என்பதனால. ஆனால் அந்த வாலிபன் பேட்டி கொடுப்பதை நிறுத்திவிட்டு தன்னுடைய தாயோடு தொலைபேசியிலே சிரித்துக் கொண்டு அழகாக பேசிக் கொண்டிருப்பதை அந்த வீடியோவிலே காணக்கூடியதாக இருந்தது. ஆக இந்த சிறந்த பண்பை உலகத்துக்கு வெளிக்காட்டும் முகமாகவே அந்த வீடியோவும் சமூக வலைத்தளங்களிலே வைரலானது. அதே போன்று கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் தேதி என்னுடைய முகநூலிலே ஒரு வீடியோ ஒன்றை பார்த்து நான் அழுது விட்டேன். தாய் தந்தையை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய பல்கலைக்கழக படிப்பை நிறுத்திவிட்டு வேலைக்கு போகின்ற ஒரு இளைஞனுடைய கதை, சினிமாவை மிஞ்சிய ஒரு உண்மை கதை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். களிமண்ணால் கட்டப்பட்ட ஒரு குடிசை வீடொன்றுக்கு போய் அந்த இளைஞனிடத்திலே பேட்டி எடுக்கப்படுகிறது. அவனிடத்திலே கேட்கப்பட்டது, நீ கேம்பஸுக்கு போகாமல் இருந்து எவ்வளவு காலம் ஆகுது? அவன் சொன்னா, நான் வந்தே ஜனவரி மாதத்திலிருந்து போகவில்லை அப்படின்னு சொன்னா சுமாரா ஒரு 5 மாதங்களாக போகவில்லை. ஏன், எதற்கு என்று கேட்டபோது அவன் சொன்ன பதில், என்னுடைய தாயும் தந்தையும் வயோதிபம் அடைந்து விட்டார்கள். தந்தைக்கு நல்லவே இயலாது, நடக்கவும் முடியாது. அவர்களுக்கு நான் மட்டும்தான். அவர்களை பார்த்துக் கொள்ள யாருமே இல்லை. அவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய பல்கலைக்கழக படிப்பை நிறுத்திவிட்டு நான் வேலைக்கு போகின்றேன் என்று சொன்னான். சுப்ஹான். என்ன வேலை செய்கின்றாய் என்று கேட்டபோது அந்த இளைஞன் சொன்ன பதில், நான் மேசன் வேலைக்கு செல்கின்றேன். சில நேரங்களிலே ஹோட்டல்களிலே டொய்லெட் கழுவுவதற்கும் செல்வதுண்டு. கிடைக்கின்ற வேலையை நான் செய்வேன் என்று சொன்னான். இந்த தொழில், இந்த வேலை உனக்கு பிடித்துள்ளதா என்று கேட்டபோது அவன் சொன்ன பதில், நான் இந்த தொழிலை, இந்த வேலையை சந்தோஷமாகத்தான் செய்கின்றேன். காரணம், நான் கேம்பஸிலே படித்துக் கொண்டிருந்தால் என்னுடைய தாயையும் தந்தையும் பார்க்க முடியாது. இப்போது அவர்களை பார்த்த நிலையிலே வேலைக்கு போகிறேன், வருகிறேன், அவர்களுடைய கண்காணிப்பிலேயே வளர்கின்றேன். இது எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது. என்னுடைய முக்கிய நோக்கம் என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு வீடொன்றை கட்டி கொடுக்க வேண்டும். சுபஹான். தாயும் தந்தையும் வயோதிபம் அடைந்து விட்டால் முதியோர் இல்லத்திலே சேர்க்கும் பிள்ளைகள் தான் இன்று அதிகமாக இருக்கின்றார்கள். விதி விலக்காக இப்படிப்பட்ட சிறந்த பிள்ளைகளும் இந்த வையகத்திலே வாழுகின்றார்கள் என்பதை பார்க்கும் போது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புகாரிலே 527வது ஹதீஸாகவும் முஸ்லிமிலும் பதிவாகியுள்ளது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஐயுல் அமாலி அஃலல், செயல்களில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, உரிய நேரத்திலே தொழுவது என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்டபோது பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு உபகாரம் செய்வது என்று சொன்னார்கள். பிறகு எது என்று கேட்டபோது அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்வது, ஜிஹாத் செய்வது என்று கூறினார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த களத்துக்கு சென்று உயிரை இழந்து, உதிரத்தை அர்ப்பணித்து, அதாவது குடும்பத்தை இழந்து, பிள்ளைகளை அனாதைகளாக்கி, மனைவிமார்களை விதவைகளாக்கி அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்து பூமிக்கு இரத்தம் விழுகின்ற அந்த நேரத்திலே கடனை தவிர எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகின்ற அப்படிப்பட்ட ஜிஹாதை விடவும் தாய் தந்தைக்கு உபகாரம் செய்வது சிறந்தது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக இஸ்லாமிய மார்க்கம் தாய்க்கும் தந்தைக்கும் அவ்வளவு பெரிய அந்தஸ்தை வகுத்துள்ளது. தாய் தந்தையுடைய உறவை முறித்து வாழ்வது அது பெரும் பாவங்களில் ஒன்று என்று இஸ்லாம் கூறுகின்றது. ஆனால் இன்று அற்பமான காரணங்களுக்காக, அற்பமான ஆசைகளுக்காக, சின்ன சின்ன காரியங்களுக்காக தாய் தந்தையுடைய உறவை முறித்து வாழ்வதை பார்க்கும் போது மிகவும் கவலையாக உள்ளது. என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு முறை என்னிடத்திலே சொன்னார், நான் என் வாப்பாவோட 10 வருஷ காலமாக பேசாமல் இருக்கின்றேன் என்று சொன்னார். நான் ஆச்சரியப்பட்டவனாக ஏன், எதற்காக என்று கேட்டேன். அதற்கு அவன் சொன்ன பதில், எனக்கு பேசின கல்யாணம் என் வாப்பவால உடைந்ததா, அதனால 10 வருஷ காலமாக நான் பேசாமல் இருக்கின்றேன் என்று கூறினான். இன்னும் சிலர், என்னுடைய தாயும் தந்தையும் எனக்கு சொத்திலே ஒழுங்கான முறையிலே பங்கு தரவில்லை, அதனால அவர்களுடைய ஜனாசாவுக்கு கூட நான் செல்லவில்லை என்று வாய் கூசாமல் சொல்லுகின்றார்கள். நஊது பில்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னுடைய தாயும் தந்தையும் சொத்து பங்கீட்டிலே எனக்கு அநியாயம் செய்தாலும் கூட அவர்களோடு பேசாமல் இருப்பதற்கோ அவர்களை ஒதுக்கி வைப்பதற்கோ மார்க்கம் எங்களுக்கு அனுமதி தரவில்லை. நீங்க கல்யாணம் முடித்த பிறகும் கூட என்னுடைய மகள் என்னுடைய மகன் இப்ப என்ன செய்யறாங்களோ தெரியலையே என்று ஏங்கி தவிக்கும் அந்த இரண்டு ஜீவன்கள் தான் நம்முடைய தாயும் தந்தை. முஸ்னத் அஹ்மத், நசை உட்பட பல்வேறு கிரந்தங்களிலே பதிவாகியுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை தூக்கத்திலே இருக்கும் போது கனவிலே சுவர்க்கத்தை கண்டார்கள். அங்கே ஒருவர் குர்ஆன் ஓதும் சத்தத்தை கேட்டு இவர் யார் என்று கேட்க, அப்போது அவருக்கு, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது ஹாரிசா இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு என்று. இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஸாலிகல் பிர் கஸாலிகல் பிர், தாய்க்கு உபகாரம் செய்வதாக இருந்தால் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று இரண்டு தடவைகள் சொல்லிவிட்டு வகான அபர் நாசிபி உம்மிஹி, அவர் தாய்க்கு மிகவும் உபகாரம் செய்யக்கூடியவராக இருந்தார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் ஹதீஸ் துறை அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், கான ஹாரிசா யுஃப்லி ரஅஸ உம்மிஹி, ஹாரிசா ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய தாயின் தலையிலே பேன் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வ யுத்இமுஹா பியதிஹி, தன்னுடைய கரத்தினால் தாய்க்கு உணவூட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். தாய் சொன்னது அவருக்கு விளங்கவில்லை என்று சொன்னால் என்ன சொன்னீர்கள் என்று நேரடியாக தாயிடத்திலே கேட்க மாட்டார்கள். தாய் சென்ற பிறகு அங்குள்ளவர்களிடத்திலே தாய் என்ன சொன்னார்கள் என்பதை கேட்டு விளங்கிக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு தாயை கண்ணியப்படுத்தினார்கள். அதனால அவரை சுவர்க்கத்துக்கு குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். ஆக இந்த செய்தி தாயை நல்ல முறையிலே கவனிக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. மேலும் இப்னு ஹிப்பான், இப்னு ஹுசைமா போன்ற கிரந்தங்களிலே வரக்கூடிய நீண்ட ஒரு செய்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது ஒரு முறை மிம்பர்ல ஏறும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரகிம அன்ஃபுன் சும்ம ரகிம அன்ஃபுன் சும்ம ரகிம அன்ஃபுன், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவன் நாசம் அடையட்டும் என்று மூன்று தடவை பதுவா செய்ய அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறினார்கள். அந்த பதுவாக்களிலே ஒன்றுதான், எவர் பெற்றோர் ஒருவரையோ அல்லது இருவரையோ பெற்று அவர்களுக்கு நன்மை செய்வதன் மூலமாக சுவர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமடையட்டும். ஆக தாய் தந்தையுடைய பதுவாவுக்கு ஆளாகாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவ செல்வங்களே, அல்லாஹ்வுக்காக ஒரே ஒரு வேண்டுகோளை உங்களிடத்திலே முன்வைக்க விரும்புகிறேன். நீங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சூழ்நிலையிலும் தாய் தந்தையுடைய பதுவாவுக்கு ஆளாக வேண்டாம். அதே நேரத்திலே பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு என்னதான் பிரச்சனை வந்துட்டாலும், என்னதான் அவமானங்கள் வந்துட்டாலும் கூட அவர்களுக்கு எதிராக பதுவா செய்ய வேண்டாம், மாறாக துவா செய்யுங்கள். காரணம், உங்களுடைய பதுவா சாபம் அவர்களுடைய வாழ்க்கையிலே எல்லா கட்டங்களிலும் பிரதிபலிக்கும். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாவூத், திர்மிதி, அதபுல் முஃப்ரத் போன்ற கிரந்தங்களிலே பதிவாகியுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியான் செய்யக்கூடிய பாவங்களுக்கான தண்டனையை அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் நீடித்து வைப்பான். சில பாவங்களுக்கான தண்டனையை அல்லாஹ் உலகத்திலேயே கொடுப்பான். அதிலே ஒன்றுதான் உகூகுல் வாலிதைன், பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய பாவம். அடுத்து புகாரில 6920வது ஹதீஸில் வருவதாவது, ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து பெரும் பாவங்கள் எவை என கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் இஷ்ராகு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்க உகூகுல் வாலிதைன், பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய பாவம் என்று சொன்னார்கள். ஆக உண்மையிலேயே பெற்றோருக்கு நோவினை செய்தவர், அவர்களுடைய பதுவாவுக்கு ஆளாகியவர் இந்த உலகத்திலேயே அதாவது தண்டனை அனுபவித்ததை நாம் கண்கூடாக பார்த்திருப்போம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகாரி முஸ்லிமிலே வந்திருக்கக்கூடிய ஒரு நீண்ட ஒரு ஹதீஸ், நீண்ட ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முன்னொரு காலத்திலே ஜுரைஜ் என்ற ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவருடைய வேலையே பப்ஜி கேம் விளையாடுவதல்ல, அவருக்கென ஒரு மாடம் இருந்தது. அதிலே அல்லாஹுவை வணங்கி கொண்டிருப்பார். ஒரு முறை அவருடைய தாயார் 3 நாள் அவரை அழைத்தும் கூட அவர் வரவில்லை. காரணம், அவர் அல்லாஹுவை வணங்கி கொண்டிருந்தார். இருந்துட்டாலும் கூட இந்த தாயார் மனவேதனைப்பட்டு அந்த மகனுக்கு எதிராக ஒரு பதுவாவை செய்கின்றார். புதினமான ஒரு பதுவா. யா அல்லாஹ், என்னுடைய மகனை 3 நாள் அழைத்தும் அவன் வரவில்லை, எனவே ஒரு விபச்சார பெண்ணுடைய ஒரு சோதனைக்கு ஆளாக்காமல் என்னுடைய மகனை இறக்கச் செய்து விடாதே என்பன போன்ற ஒரு பதுவா. அல்லாஹு தபாரக வ தஆலா அந்த பதுவாவை கபூல் செய்கின்றார். அவ்வளவு சிறந்த ஒரு மனிதராக அந்த ஜுரைஜ் இருந்தும் கூட தாயுடைய பதுவாவுக்கு ஆளாகி பொய்யான ஒரு விபச்சாரியுடைய பொய்யான ஒரு சாட்சியின் மூலமாக அந்த மக்களுக்கு மத்தியிலே பொய் சொல்லப்பட்டு அவர்கள் அதை உண்மை என நம்பி கடைசியில அந்த ஜுரைஜை அடித்து அவருடைய மாடத்தையும் உடைத்தார்கள் என்ற அந்த சம்பவத்தை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தன்னுடைய இனிமையான குரலால் உலக முஸ்லிம்களுடைய கோடிக்கணக்கான மனதிலே இடம் பிடித்தவர்தான் மக்கத்து இமாம் அப்துல் ரஹ்மான் சுதேஸ் ஆவார்கள். இவர் 1960ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாதிலே பிறந்தார். தன்னுடைய 12வது வயதிலேயே முழு குர்ஆனை மனனம் செய்தார். தன்னுடைய 24வது வயதிலே, அதாவது மிகவும் சொற்பமான வயதிலேயே ஹரம் ஷரீஃபின் இமாமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2012ஆம் ஆண்டு மக்கா மதீனா பள்ளிவாசல்களுடைய நிர்வாக சபை தலைவராக நியமிக்கப்பட்டு அவருக்கு அமைச்சர் அந்தஸ்தும் வழங்கப்பட்டது. இப்படி இவருடைய சிறப்புகளையும் கண்ணியங்களையும் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் ஒருமுறை காபத்துல்லாவிலே மக்களுக்கு மத்தியிலே உரையாற்றும் போது ஒரு சம்பவம் ஒன்றை கூறினார். ஒரு சிறுவன் இருந்தானாம், அவனும் மற்றவர்களைப் போலவே குறும்புத்தனமானவனாம், பெரளியாம். அவனுடைய தாயார் ஒரு முறை விருந்தாளிகள் வருகிறார்கள் என்பதற்காக வேண்டி உணவு சமைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே சமைத்த உணவிலே விளையாட்டுத்தனமாக இந்த சிறுவன் மண்ணை வாரி போட்டுவிட்டான். இதை பார்த்து கடும் கோபம் கொண்ட அந்த தாயார், அல்லாஹ் உம்மை கஅபாவுக்கு இமாமாக ஆக்கட்டும், இங்கிருந்து ஓடிவிடு என்று சப்தமிட்டார்கள். என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் உன்னை கஅபாவுக்கு இமாமாக ஆக்கட்டும். பதுவா செய்யவில்லை, துவா செய்தார். இதை சொன்ன அந்த ஷேக் அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார்கள். பிறகு தன்னை நிதானப்படுத்தி அவர் சொன்னார், அந்த சிறுவன் யார் தெரியுமா? உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான் தான் என்று சொன்னார். ஒரு தாயுடைய துவா ஒருவரை கஅபாவுக்கு இமாமாக மாற்றியது. எனவே இந்த சம்பவம் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னை என்னுடைய தாயும் தந்தையும் கஷ்டப்பட்டு படிக்க வைத்ததன் காரணமாகத்தான் உங்களுக்கு முன்னால் நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கின்றேன். பொதுவாக தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை என்று சொல்லுவார்கள். முதுகெலும்புடைய பாடுபட்ட தந்தை, முழு வயிறு காணாமல் நம்மை வளர்த்த தாய், அவர்களுடைய கண்களிலே கண்ணீர் வருவதற்கு ஒருபோதும் நாம் காரணமாக இருந்துவிடக் கூடாது. பெற்றோர்கள் நேசிக்கப்பட வேண்டியவர்கள். தாய் தந்தையை இழந்தவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி. சில பிள்ளைகளுக்கு தாயை விட தந்தையுடைய வலி மிகவும் பாரமாக இருக்கும். காரணம், வலியை காட்டாமல் உங்களுக்கு வாழ்க்கையை காட்டி தந்தவர் தந்தை. தாயார் வலியை காட்டி காட்டி வளர்த்ததுனால, வலியை வெளிப்படுத்துறதுனால தாயுடைய வலியை பிள்ளைகள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் தந்தையுடைய வலி புரியாது. வலியை காட்டாமல் உங்களுக்கு வாழ்க்கையை காட்டி தந்தவர் தந்தை. இன்று எத்தனையோ பெற்றோர்கள், அதாவது தந்தைமார்கள், ஹீரோக்கள் வெளிநாட்டிலே வேலை செய்கின்றார்கள். நீங்கள் நினைக்கின்றீர்களா அவங்க லேசாக ஒரு சேர்ல இருந்து மேனேஜர் வேலை செய்து சல்லி அனுப்புகிறார்கள் என்று? நிச்சயமாக இல்லவே இல்லை. அவர்கள் அங்கே படும் கஷ்டத்தை நீங்கள் கண்டால் இரத்த கண்ணீர் வடிப்பீர்கள். அவ்வளவு கஷ்டம். உங்களோட தந்தையுடைய ரத்தத்தை அப்படியே புழிஞ்சுதான் அவன் சம்பளமே கொடுப்பான். ஆனால் தந்தை தன்னுடைய கஷ்டத்தை பிள்ளைகளுக்கு காட்டிக்கொள்ள மாட்டார். எனவே கஷ்டப்பட்டு தந்தை அனுப்புகின்ற சல்லியை அனாவசியமாக செலவழிக்கக்கூடிய பிள்ளைகளும் இந்த சமுதாயத்திலே இருக்கத்தான் செய்கின்றார்கள். வாப்பா அனுப்புற சல்லியில டியூஷனுக்கு நாங்க படிக்க போகிறோம் என்ற பேரிலே காதல் வலையிலே ஈடுபட்டு தன்னுடைய படிப்பையும் நாசமாக்கும் பிள்ளைகள் தான் இன்று அதிகமாக இருக்கின்றார்கள். உலகத்திலே அற்புதமான மனிதர் தந்தை. எனவே தாய் தந்தை உயிரோடு இருக்கும் போது அவர்களுக்கு தின்ன குடிக்க ஏழுமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்துல நீங்க தின்ன குடிக்க கொடுங்க. தாய் தந்தைக்கு தின்ன குடிக்க இயலாத சந்தர்ப்பத்துல ஆஸ்பத்திரியில ஆக்சிஜனோடு வென்டிலேட்டரோடு இருக்கும் போது நீங்க ஃப்ரூட்ஸை கொண்டு போய் கொடுத்து எந்த வேலையும் இல்லை. தாய் தந்தை உயிரோடு இருக்கும் போது அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாது அவர்கள் இறந்ததற்கு பின்னால மூன்றாம் கத்தம் கொடுக்கிறதுக்கு முதலாளாக நிற்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை. தாய் தந்தை உயிரோடு இருக்கும் போது அவர்களுடைய உடுப்பு தேவைகளை பூர்த்தி செய்யாது அவர்கள் இறந்ததற்கு பின்னால கஃன் உடுப்பு வாங்குறதுக்கு முதலாளாக நிற்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கணவன் மனைவிக்கு இடையில வாழ்க்கையில பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். சில மனைவிமார்கள் கணவனோட சண்டை பிடிச்சா சொல்லக்கூடிய வார்த்தை உங்களோட உம்மாவோட பேச வேண்டாம் என்று சொல்லுவார்கள். அதே போல சில கணவன்மார்கள் மனைவியோட சண்டை பிடிச்சா சொல்லக்கூடிய வார்த்தை உங்களோட உம்மாவோட வாப்பாவோட பேச வேண்டாம் என்று. இப்படி எல்லாம் மார்க்கத்திலே சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. கணவன் மனைவியோட சண்டை பிடிக்கிறதுனால, சண்டை பிடிச்சதுனால அதுக்காக வேண்டி நீ களவெடு, நீ வட்டி வாங்கு, நீ மது அருந்து, இப்படி எல்லாம் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். ஏன்? அது பாவம் என்று அவர் விளங்கி வச்சுக்கிறார். அதே நேரத்திலே தாய் தந்தையுடைய உறவை முறித்து வாழ்வது பெரும் பாவங்களில் ஒன்று என்று ஏன் அவர் விளங்கவில்லை? அடுத்து தாயும் தந்தையும் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான ஒரு வேலையை செய்யும்படி ஏவினால் அதை நாம் செய்யக்கூடாது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாணவ செல்வங்களே, நம்முடைய தாயும் தந்தையும் மரணித்தாலும் கூட அவர்களை நாம் மறக்கக்கூடாது. அவர்களுக்காக வேண்டி நாம் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். முக்கியமாக இரண்டு விடயங்களை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் போது பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய துவா அது மிகவும் வலிமையானது. அதே போன்று பெற்றோர்கள் இறந்ததற்கு பின்னால பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக கேட்கக்கூடிய துவா அதுவும் வலிமையானது. பெற்றோர்களாகிய நாங்கள் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பணி அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய துவாக்களை அல்லாஹு தபாரக வ தஆலா அவனுடைய அருள்மறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் ஃபுர்கானிலே, அதாவது 25வது அத்தியாயத்தின் 74வது வசனத்திலே சொல்லும் போது அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதிலே ஒன்றாக சொல்லுகின்றான், வல்லசீன யகூலூன், அவர்கள் இப்படி பிரார்த்தனை செய்வார்கள், ரப்பனா எங்கள் இரட்சகனே, ஹபுலனா எங்களுக்கு வழங்குவாயாக, மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா, எங்களுடைய மனைவிமார்களிலிருந்தும் எங்களுடைய சந்ததிகளிலிருந்தும் குர்ரத ஆயுன், அதாவது கண் குளிர்ச்சியை வழங்குவாயாக என்று துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது மூமினுடைய பண்பு என்று அல்லாஹ் கூறுகின்றார். மேலும் இப்னு மாஜாவிலே வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல லயர்ஃபஉ தரஜத லில் அப்தி ஸாலிஹி ஃபில் ஜன்னah. நிச்சயமாக அல்லாஹ் தபாரக வ தஆலா சுவர்க்கத்திலே ஒரு அடியானுக்கு, ஒரு பெற்றோருக்கு திடீரென அந்தஸ்துகளை வழங்குகிறான், ப்ரொமோஷன் கொடுக்கின்றான், ஸ்பெஷலான ஒரு இடத்தை கொடுக்கின்றான். இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த அடியான், ஃபயகூலி யா ரப் அன்னா லி ஹாசிஹி, இது எங்கிருந்து இது எனக்கு கிடைத்தது, எதற்காக இந்த விசேட ஏற்பாடு என்று கேட்பான். ஃபயுகாலு பிஸ்திக்ஃபாரி வலதிக லக், உன்னுடைய பிள்ளைகள் உனக்காக செய்த இஸ்திக்ஃபாருக்காக, பாவ மன்னிப்பின் காரணமாக என்று சொல்லப்படும். ஆக மரணித்த நம்முடைய தாய்க்காக தந்தைக்காக வேண்டி நாம் பாவ மன்னிப்பு தேடும் போது அதன் காரணமாக அவர்களுக்கு சுவர்க்கத்திலே அந்தஸ்துக்கள் வழங்கப்படுகின்றன என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிகின்றோம். அதே போன்று முஸ்லிமிலே 3358வது ஹதீஸாக பதிவாகியுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கத அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாசத்தின். மனிதன் மரணமடைந்து விட்டால் மூன்று அமல்களை தவிர மீதமுள்ள அமல்கள் அனைத்தும் அவனை விட்டும் துண்டிக்கப்பட்டுவிடும். அவைகள் ஆவன சதகத்தின் ஜாரியத்தின், நிலையான தர்மம், அவ் இல்மி யுன்தஃபஹு பிஹி, பயன் பெறக்கூடிய கல்வி அறிவு, அவ் வலதின் சாலிஹி யதுஉ லஹு, அவருக்காக துஆ செய்யும் அவருடைய சாலிஹான பிள்ளை. இந்த மூன்றின் மூலமாக மரணத்துக்கு பிறகும் அவருக்கு நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆக சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவ செல்வங்களே, நம்முடைய தாய் தந்தையுடைய அன்பை பெற்றவர்களாக வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று வேண்டியவனாக என் உரைக்கு திரையிடுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.